ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இடியப்பம் தான் செய்ய போகிறேன். நான் கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ மாவில் பாதி எடுத்திருக்கேன். அதில் சால்ட்டு சேர்த்து வெந்நீர் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். அந்த மாவில் வெந்நீர் ஊற்றுறப்பயே பாருங்கள், நல்லா வெந்நீர் ஊற்றவும் கொஞ்சம் நிறையா ஆயிட்டு நிறையா மாவு வந்துடும். அதை கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். சூடாக இருந்ததுனால நான் ஸ்பூனை வச்சு கொஞ்சம் கிண்டினேன். இந்த அளவு இருக்கப்ப மூடி போட்டு வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். அந்த ஹீட் ஆறட்டும். நான் தேங்காய் பால் செய்கிறதுக்கு தான் தேங்காய் திருவி இருக்கேன். மிக்சியில் போடாமல் வெந்நீர் ஊற்றி இன்றைக்கி மூடி வச்சிட்றேன் ஒரு 10 நிமிஷம். அது நல்லா சூடாக ஆறட்டும். அதுக்குள்ளே இட்லி பானையில் வந்து நான் வெந்நீர் போட்டிருக்கேன். இடியப்பம் புழிஞ்சிடலாம், தட்டில் புழிஞ்சி வச்சிடலாம். கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் மறுபடியுமே நான் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கேன். அது பிசைகிறப்பயே கொஞ்சம் பார்த்துக்கணும். நல்லா டைட்டாக தான் இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அது மாவு பிசைகிறப்பயே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே தேங்காய் பால் செஞ்சிடலாம். நான் ஊற்றின வெந்நீர் நல்லா ஹீட்டாக தான் இருந்துச்சு. அதனால் சூடே ஆறலை. அது நல்லா வடிகட்டி எடுத்துட்டு நல்லா தேங்காய் பால் கிடைக்கும் இந்த வெந்நீர் ஊற்றுறப்ப. அதை வடிகட்டி எடுத்துட்டு அதில் வந்து ஏலக்காய் ஜீனி நான் சேர்க்குறேன். லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஜீனி சேர்க்க உங்களுக்கு பிடிக்கலனா கூட நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ரெண்டுமே இல்லாததுனால நான் ஜீனி போடுறேன். தேங்காய் பால் செய்கிறதுக்குள்ளேயே இடியப்பம் ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் வச்சு கூட சாப்பிட்டு பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி தேங்காய் பால் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். Okay, thank you.